முதல்வராக பொறுப்பேற்ற 2 மாதங்களுக்குள் சென்னை ராஜாஜி மண்டபத்தில் அரசு அதிகாரிகளின் முக்கிய கூட்டம் நடந்தது. அங்கே எம்ஜிஆர் தனது முதல் உரையில், மக்கள் ராமச்சந்திரன் நல்லது செய்வான் என நம்பி இந்த பொறுப்பை எனக்கு ஒப்படைத்திருக்கிறார்கள். உடனே அவர்களுக்கு எவ்வாறு உதவ வேண்டும், என்ன திட்டங்கள் செய்ய வேண்டும் என சொல்லுங்கள் என்று அதிகாரிகளிடம் நேரடியாக கேட்டார். அந்த நேரத்தில் அரங்கம் முழுவதும் அமைதியாக இருந்தது. அப்பொழுது வெளியே கூடியிருந்த மக்களின் நடுவில் இருந்து ஒரு இளைஞன் காவல் தடுப்பை தாண்டி உள்ளே நுழைந்தான். அதிகாரிகள் அவனை தடுக்க முயன்றனர். ஆனால் எம்ஜிஆர் உடனே கை நிறுத்தி, அவனை தடுக்க வேண்டாம், வரச் சொல்லுங்கள் என்று கட்டளையிட்டார். அந்த இளைஞன் எம்ஜிஆரின் முன்னிலையில் நின்று கண்கள் கலங்கி குரல் நடுங்கச் சொன்னான், ஐயா, எங்கள் கிராம மக்கள் இன்னும் மக்கிப்போன சோளக்குழைதான் சாப்பிட்டு வருகிறார்கள். அரிசி சோறு எங்களுக்கு பெரிய அபூர்வம். பழைய ஆட்சிக்காரர்கள் எங்களை அந்த வறுமைக்கே பழக்கப்படுத்தி வைத்தார்கள். அதை மட்டும் போக்கிக் காட்டுங்கள். எம்ஜிஆர் அந்த வார்த்தைகளை ஒரு சாதாரண குடிமகனின் புலம்பலாக கருதாமல் அரசின் அடிப்படை கடமையாக எடுத்தார். உடனே அதிகாரிகளை நோக்கி, இந்த குடிமகன் சொன்னதற்கு எவ்வளவு நிதி தேவைப்படுகிறது என்று கேட்டார். அதிகாரிகள் கணக்கிட்டு ஒரு தொகையைச் சொன்னார்கள். ஆனால் எம்ஜிஆர் அதில் சம்மதிக்காமல், அந்த தொகையை இரட்டிப்பாக்குங்கள், மக்களின் பசியை போக்குவது என் அரசின் முதல் முயற்சி என்று அறிவித்தார். அதன் பின் கிராமங்களில் மக்காச்சோள உரல்கள் சோளம் அரைக்காமல் எம்ஜிஆரை புகழ்ந்து பாடும் கோலமாவை அரைக்கத் தொடங்கின.